பழமையை போற்றுவோம். பழமை என்பது பழமை அல்ல, நாம் நினைவு கூறக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டிகள், நாம் வாழ்ந்த, அவர்கள் வாழ்ந்த ஊர், அந்த காலகட்டத்தில் வெளியான பத்திரிகைகள், புத்தகங்கள், சுவரொட்டிகள், விளம்பரங்கள், பயன்படுத்திய பொருள்கள், இவை எல்லாமே நமக்கு அரிய பொக்கிஷங்கள் தான். பொக்கிஷம் அப்படின்றது நமக்கு ஏதோ ஒரு பணப்பெட்டியோ நகைப்பெட்டியோ ஓரிடத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய புதையலோ அல்ல. நமது முன்னோர்களின் நினைவு தான் நமக்கு பொக்கிஷம். இந்த பொக்கிஷம் அப்படின்ற பேரில் பழைய விஷயங்கள், அரிய பழைய விஷயங்கள் ஏதாவது கிடைக்கும் பட்சத்தில் அதை தொடர்ச்சியாக பொக்கிஷம் ஒன்று ரெண்டு இப்படி தொடர்ச்சியாக அந்த பொக்கிஷம் அப்படிங்கிற பெயரில் அதை பதிவிடலாம்னு ஒரு சிந்தனை இருக்குது. அது எப்போவுமே நம்மளுடைய நினைவுகளை, முன்னோர்களை நமக்கு நினைவுபடுத்தும். முன்னோர்களை நினைவுபடுத்துவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. நாம் அப்பாவை நமக்கு நினைவிருக்கும், தாத்தாவை நமக்கு நினைவிருக்கும். அப்பாவுக்கு அவர்களுடைய அப்பாவையும் தாத்தாவையும் நினைவிருக்கும். நமது தாத்தாவுக்கு அவருடைய அப்பாவையும் அவருடைய தாத்தாவையும் நினைவிருக்கும். இப்போது ஐம்பது அறுபது வயதை கடந்தவர்கள் அவர்களது தாத்தா காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருள்கள், அவர்கள் பயன்படுத்திய உடைகள், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் உள்ள வீடுகளினுடைய புகைப்படங்கள், அப்போது உள்ள பொருட்கள், இவைகள்தாம் நமக்கு அருங்காட்சியகமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. இவை கிடைக்கும் பட்சத்தில் நாம் ஏதோ தேவையற்ற பொருள்கள் என்று நாம் ஒதுக்கிவிடுகிறோம். அது அல்ல. அவைகளுடைய எச்சங்கள் தான் நாம், அவர்களுடைய மிச்சங்கள் தான் நாம். எத்தனையோ காடுகள் அழிக்கப்பட்டு நாடுகளாகவும் வயல்களாகவும் நமக்கு கொடுத்தது அவர்கள்தான். இப்போது இருக்கிற தலைமுறைக்கு பழைய விஷயங்கள் என்பது பிடிக்காத ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் பழமை மட்டுமே மறுபடியும் மறுபடியும் மாறி மாறி நம்மை வந்தடைகின்றன. உடைகளாகட்டும், சிகை அலங்காரங்களாகட்டும், பெண்கள் பயன்படுத்தும் உடைகளுடைய டிசைன்களாகட்டும், இவை எல்லாமே பழமையானது. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறி மாறி நம்மை வந்தடையும். இது ஒரு கால சுழற்சி போன்றது.
பழமையை போற்றுவது என்பது நம்மை நாம் நினைவுபடுத்திக் கொள்வது. முன்பு வாழ்ந்தவர்கள் காட்டை அழித்து நாட்டை காட்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நாம் சுதந்திரத்தை அடைந்தோம். ஒவ்வொரு நாடும் ஏதோ ஒரு சர்வ வல்லமை படைத்த நாடுகளிடம் அடிமையாகத்தான் இருந்தன. ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு ஆண்டு விடுதலை ஆண்டாக இருக்கும். ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் டச்சுக்காரர்களும் வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு கண்டங்களை தனது ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தார்கள். அதற்கு முன்னர் இந்தியாவை பொறுத்தவரை ஆங்கிலேயர் காலத்திற்கு முன்பு முகலாயர் காலமும், அதற்கு முன்பு சிறு சிறு அரசுகள் ஆங்காங்கே ஆட்சி செய்து வந்தனர். ஆங்கிலேயர்கள் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் இங்கே தங்களது ஆட்சியை செலுத்தி வந்தார்கள். சுதந்திரம் அடைந்து எண்பது ஆண்டுகளை நெருங்கிவிட்ட இந்த சூழல் தமிழகத்தை பொறுத்தவரை சேர சோழ பாண்டியர் காலத்திற்கு முன்பு முற்கால சோழர்கள் என்று கடைசி காலகட்டத்தில், அதாவது ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பு வாழ்ந்த காலகட்டத்தில் பல்லவர்கள், களப்பிரர்கள் போன்றோர்களுடைய காலகட்டமாக இது இருந்தது. இப்படி வரலாற்று நினைவுகள் என்பது நமக்கு வரலாறு மட்டுமல்ல, அது பொக்கிஷங்கள். வரலாறு மட்டும்தான் நம்மை வழிநடத்தக்கூடியவை. முன்னோர்களுடைய வாழ்க்கை முறையை நமக்கு மிக தெளிவாக எடுத்துக்காட்டும். நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை நமது இலக்கியங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. திருக்குறளும் ஆத்திச்சூடியும் கொன்றை வேந்தனும் கற்றுக் கொடுக்காததை மனிதர்களால், சாதாரண மனிதர்களால் கற்றுக் கொடுக்க முடியாது என்பதுதான் உண்மை. பழமை என்பது போற்றத்தக்கது. அதனால்தான் பழமையை போற்றுவோம் பொக்கிஷம் என்ற தலைப்பில் தொடர்ச்சியாக சில விஷயங்களை நாம் அடுத்தடுத்து கதைகளாகட்டும், கட்டுரைகளாகட்டும், கவிதைகளாகட்டும், சாதாரண வண்ண புகைப்படங்களாகட்டும் ஏதாவது ஒரு பேட்டிகளாகட்டும், கார்ட்டூன் சித்திரங்களாகட்டும், வரைபடங்களாகட்டும், அது மட்டுமன்றி புலவர்கள் தங்களுடைய எழுச்சிமிக்க கவிதைகளை சொல்வதாகட்டும், இவை எல்லாமே நமக்கு பொக்கிஷங்கள்தான். சென்னை மற்றும் மதுரை, விழுப்புரம் போன்ற ஊர்களது பழைய புகைப்படங்கள் நமக்கு அரிய பொக்கிஷங்கள். அவைகள்தாம் நமக்கு நமது முன்னோர்களுடைய வாழ்ந்த வாழ்க்கையை நினைவுபடுத்தும். அப்படி நினைவுக்குரிய புகைப்படங்களை தேர்வு செய்து பழமையை போற்றுவோம் பொக்கிஷம் என்ற பெயரில் நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம் என்றிருக்கிறோம். பொக்கிஷம் என்ற பெயரில். நன்றி, வணக்கம். மேலும் ஒரு குறிப்பு, தங்களுக்கு அரிய புகைப்படங்களாகவோ அல்லது ஏதாவது ஒரு பழைய நினைவுகளை தூண்டுவதாகவோ இருந்தால் அதை ஒரு புகைப்படமாக எனக்கு அனுப்பலாம். அவை பொக்கிஷங்கள். பழமையை போற்றுவோம் என்ற பெயரில் மக்களுக்கு நாம் பகிர்ந்து கொள்வோம். நினைவுகளை நாம் சுமப்பதை விட நினைவுகளை பகிர்ந்து கொள்வது என்பது மனது லேசாகும், பிறருடைய உணர்வுகளையும் தூண்டும். அவர்களும் நமது பழைய நினைவுகளில் நமது தாத்தா காலத்தில், அவர்களுடைய அப்பா தாத்தா காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை நினைவு கூர்வார்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விஷயங்களை இதில் நாம் சொல்லலாம். புகைப்படங்களாக கிடைத்தால் நல்லது. தகவல்களாக கிடைக்கும் பட்சத்தில் அது முழுமையாக சேகரித்து அவற்றை அந்த வருடத்தை நினைவுபடுத்துவது போல நாம் பதிவிடலாம். எல்லாமும் நமது தலைமுறையினருக்குத்தான். நன்றி, வணக்கம்.